Welcome to Sri Palani Muruga real estate. நான் உங்கள் முத்துக்குமார். நம்ம இப்போ பார்க்க போகிற இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் வடமதுரை அருகில் அமைந்துள்ளது. இந்த இடத்தின் மொத்த பரப்பளவு ஒரு ஏக்கர் முப்பது சென்ட். இந்த இடத்திற்கு இடத்தின் உரி உரிமையாளர் கேட்கும் விலை மொத்தமாக இருபது லட்சம் ரூபாய் கேட்கிறார். இந்த இடத்த சுற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம பார்க்குற அந்த தென்னை மரம் பக்கத்தில் உழுதுருக்கு இந்த இடம்லாம் பார்த்திங்கன்னா நம்ம இடத்தோட பக்கத்து நிலம். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா உங்களுக்கு எதுவுமே விவசாயம் பண்ணலை, எம்டியாக தான் இருக்குது. கொஞ்சம் சுத்தம் பண்ணாமல் இருக்கும். இந்த இடம் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கிராமம் இருக்குது. அந்த கிராமத்துக்கு பின்னாடி தான் அமைஞ்சிருக்கு. கொஞ்சம் ஊரை ஒட்டி தான் நமக்கு இந்த இடம் லேண்டு அமைஞ்சிருக்கு. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பூமி பார்த்துட்டு இருக்கவங்க இந்த நிலத்தை வாங்கலாம். ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இந்த நிலம் இருக்கும். நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பெல் பட்டனை அழுத்திடுங்க. வாங்க நேரில் இந்த இடத்த பார்க்கலாம். நன்றி.